ஓம் சாந்தி. தலைப்பு: சங்கம யுகமே ஒரு வைர வாழ்வு. சங்கம யுகம் என்பது ஆத்மா பரமாத்மாவுடன் சந்திக்கும் சந்திப்பே ஆகும். ஒவ்வொருவரும் புருஷோத்தமர்களாக ஆவதற்கு வழியும் காட்டுகின்றார். இந்த சந்திப்பு கல்பத்திற்கு ஒரே ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய உண்மையான கும்பமேளா. வைரத்தின் தன்மை எவ்வளவு துண்டு துண்டாக அறுத்தாலும் அதனுடைய ஜொலிப்பு மாறவே மாறாது. அதே போலத்தான் நம் வாழ்வை உள்ளும் புறமும் ஜொலிக்கக்கூடிய வாழ்வாக மாற்றுகிறார். குணமான ஆகிக் கொண்டு வருவதே குஷிதான். உள்ளுக்குள் இருந்த பூதங்களின் வெளியேற்றம் பெற்று சுய விடுதலையே குஷிதான். எதற்கெடுத்தாலும் பயப்படும் தன்மை நீங்கி தைரியம் வளர்வதை நினைக்கும் போதே குஷி. எதிர்மறையான உணர்வுகள் மாறி நேர்மறையான சுபமான சிரேஷ்ட சக்திசாலியான எண்ண அதிர்வலைகளை நம்மை சுற்றி உள்ள சகோதர சகோதரிகள் ஆத்மாக்களுக்கும் கருணை மனதோடு ஒளியையும் சக்தியையும் சாந்தியையும் அனுப்பும் போது இதுதானா மகான் வாழ்க்கை என்ற அனுபவம் கிடைக்கின்ற பாக்கியத்தை நினைக்கும் போதே குஷி. எப்படி இருந்த நம்மை முள்ளிலிருந்து மலராக மாற்றுகிறார். பலன் எதிர்பாராத சுயநலமற்ற சேவாதாரியாக நம்முன் ஆஜராகும் போது எத்தனை ஆனந்த கண்ணீர்! இதுவல்லவா பேரானந்தம். இந்த சங்கம யுக வாழ்வே குஷி, குஷியே நிறைந்த வாழ்வு, குஷியே வாழ்வு என்று ஆகிவிட்டதல்லவா. ஒவ்வொரு அடியையும் அவரோடு கூட இருந்து பழைய கர்ம வினைகளை, கர்ம போகத்தை எவ்வளவு லேசாக பாரமில்லாத மனமுடன் தாண்டி தாண்டி வர வைக்கின்றார். குழந்தாய், நான் இருக்கிறேன், நீ பயப்படாதே என்று கூறுவது போல் அனுபவம் ஆகிறது. ஒவ்வொரு அடியிலும் ஓரடி நாம் எடுத்து வைத்தால் ஆயிரம் மடங்கு ஓடி வந்து ஆயிரம் மடங்கு உதவியையும் தைரியத்தையும் கொடுத்து வந்ததே மாபெரும் குஷி எனக்கு. ஒரு நாள் என் ஞான வாழ்வில் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சாலை விபத்தில் துணைவர், திருமணமான ஒரு மகள், சம்மந்தி எல்லாம் ஒரு வினாடியில் விபத்தில் இறந்தனர். தனிமரம் ஆனேன். பாபா துணை எப்படியெல்லாம் கிடைத்தது தெரியுங்களா? அடுத்து ஆறு வருடத்தில் இதய அறுவை சிகிச்சை செய்யும் நிலையும் வந்தது. மலை போன்ற பிரச்சனையையே சிவபாபாவின் துணையால் கண்ணாமூச்சி விளையாட்டு போல பஞ்சு போல தாண்ட வைத்தார். இரண்டு என்ஜின் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒன்று சிவபாபா, இரண்டாவது பிரம்ம பாபா கிடைத்துள்ளார். சும்மாவா? இதன் அனுபவங்களே தனி ருசிதான். நினைக்க நினைக்க தனி குஷிதான். எது ஒன்றும் அனுபவி மூர்த்தி ஆவதில் தான் மிக மிக சந்தோஷம். ஆகவே வாருங்கள், இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு ஞான பூக்களை பறித்து அதன் மனத்தை நாளா பரப்பும் பரப்புவோம். ஓம் சாந்தி.